பிள்ளைங்களா வணக்கம். உங்கள் Sakthiamma. திரிசூலம் அப்படின்றது அம்பாளோட ஒரு ஆயுதம்னே சொல்லலாம். இது கனவுல வந்தால் எல்லா பிரச்சனையும், கடன் பிரச்சனை எல்லாம் சீக்கிரம் முடிஞ்சு நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். அதே மாதிரி திரிசூலம் அப்படிங்கிறது வந்து ஆணவம், மாயை, கர்மம் இது மூணையும் அழிக்கும், மும்மலங்களையும் அழித்து தள்ளிடும். திரிசூலம்னு பார்த்தீங்கன்னா வலிமை, பாதுகாப்பு, கருணையின் அடிப்படை. அம்மா கையில் இருக்கிற அந்த திரிசூலத்துக்கு இத்தனை வந்து ஒரு அறிகுறிங்க இருக்குது. கருணை, வலிமை, பாதுகாப்பு இதெல்லாம் நம்ம அம்மா கையில் இருக்கிற திரிசூலத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. சக்தி வாய்ந்தது திரிசூலம். ஏன்னா அம்மா கையில் வச்சுருக்காங்க, அதில் நம்ம கனியெல்லாம் குத்திட்டு வரோன்னா இதெல்லாம் நம்ம பண்ண பண்ண நம்மளுக்கு அவ்வளோ பிரச்சனை சீக்கிரம் ஆகும். திரிசூலமும் கனவுல வந்தால் ரொம்ப நல்லது, பயப்பட வேண்டாம், சரிங்களா? ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.